Friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தாங்க. நம்ம ஆடிப்பட்டம் வரப்போது எல்லாருமே வந்து எங்கே க்ரோ பேக் வாங்கலாம், எங்கே சீடு வாங்கலாம், எப்படி ஆரம்பிக்கலாம், என்ன பண்ணலாம், ஏது பண்ணலான்னு பய பலவிதமான கேள்விகளோடையும் பலவிதமான சந்தேகங்களோடையும் இருப்பீங்கல்ல. அதுக்காக தான் தொடர் வீடியோக்கள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குங்க நம்ம சேனலில். அதுக்காகவாவது கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு அப்படியே பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. உங்களுக்காக தாங்க நிறைய நிறைய உங்கள் சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணுறது தாங்க நம்ம ஜெயாஸ் கார்டனுடைய வேலையே. ஸோ நம்ம வந்து ஆரம்பிக்கணும்னு ஆசையாக இருக்காக்கா, உங்கள் தோட்டத்தை பார்த்தா ஆரம்பிக்க ஆசையாக இருக்கு, ஆனால் நிறைய இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்களோ அப்படின்னு தோணுது அப்படின்லாம் நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்காக தான் ஒரு லாங் வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் எந்த சீடுமே வாங்க வேணாம். கேட்கவே நல்லா இருக்குல்ல. ஒரு ரூபா கூட செலவு பண்ணாமல் மாடி தோட்டம் ஆரம்பிக்க முடியும், சீடுக்காக செலவே பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கேங்க. இப்போ சரி, சீடெல்லாம் நாங்கள் வந்து ஃப்ரீயாகவே கிவ்அவேல நிறைய வாங்கி வச்சுருக்கோம், அதனால் ஓகேக்கா அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அடுத்து இன்னொரு கேள்வி உங்களுக்கு இருக்குது. அச்சோ, இந்த க்ரோ பேக் எங்கே வாங்குறது, அது நூற்றம்பது ரூபா நூறுரூபா சொல்கிறாங்களே, வாட்டர் can எங்கே கிடைக்கும்னே தெரியலையே அக்கா, எங்கே கிடைக்கும் எங்கே கிடைக்கும்னு கேட்குறாங்க. அப்படியே வாட்டர் can வாங்கினாலும் அதை அறுக்கிறது, இப்படி எவ்வளவு சிரமங்கள்லாம் நம்ம சந்திக்க வேண்டியதாக இருக்குது. அப்புறம் இந்த ட்ரம்மு இதை எங்கே வாங்குறது, அப்பப்பா அப்பப்பா நினச்சாவே தலையே சுற்றுது அப்படின்னு சொல்கிறீங்களா? வேணாங்க. நீங்கள் எந்த வாட்டர் கேனுக்கும் எந்த க்ரோ பேக்குக்கும் எதுக்குமே செலவு பண்ணாமல் நான் ஒரு ஐடியா கொடுக்கவா உங்களுக்கு? உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஆனால் என்னென்னா அதெல்லாம் யோசிச்சிருக்க மாட்டோம் நம்ம. ஏன்னா நிறைய யூடி யூடியூபர்ஸ் வீடியோலாம் பார்த்து பார்த்து இது மாதிரி வைக்கலாமா அது மாதிரி வைக்கலாமா அப்படி தான் யோசிச்சிருப்போம். நம்ம வீட்டில் சும்மா கிடக்கிற பல விஷயங்களை பற்றி நம்ம யோசிக்கிறதே இல்லை. நம்ம வீட்டில் வம்பா போன பாத்திரங்கள் கிடக்குதா, பாத்திர கடையில் போட்டால் அஞ்சு ரூபா பத்து ரூபா இருபது ரூபா முப்பது ரூபாய்க்கு மேலே கொடுக்க மாட்டாங்க. அதில் ரெண்டு ஓட்டையை போட்டுட்டு செடியை வச்சுருங்க. குடம் உடஞ்சி போச்சா பிளாஸ்டிக் குடம், அதை பாதியாக அறுத்து அதில் வச்சுருங்க. ஓகேங்களா? பக்கெட்டு வீட்டில் நம்ம வீட்டில் நிறைய பக்கெட் யூஸ் பண்ணி வேஸ்ட்டாக போடுவோம் இல்லையா, அந்த பக்கெட்லாம் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி குட்டி குட்டி பக்கெட்லாம் வீட்டில் கிடந்ததுன்னா மேலே ரெண்டு ஹோல் கீழே ரெண்டு ஹோல் போட்டுட்டு அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் எங்களுக்கு பத்தாதேக்கா அப்படின்னு சொன்னால் எல்லா வீட்லேயும் அரிசி வாங்குவீங்க தானே, கண்டிப்பாக அஞ்சு கிலோ வாங்குவோம், இருபத்தஞ்சி கிலோ வாங்குவோம், கோதுமை வாங்குவோம். இதெல்லாம் பேக்கில் தானே கொடுப்பாங்க. வாங்க, அந்த பேக்லாம் நான் சேகரித்து வச்சுருக்கதை உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அஞ்சு கிலோ பேக்கு இந்த மாதிரி ஒரு பத்து பேக்கும் இருபது பேக்கும் உங்களுடைய ஆர்வத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேகரிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இதில் கீரை போடலாம், வெங்காயம் கூட வைக்கலாங்க. வெங்காயத்தாள் அதிலிருந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ எல்லா வகையான கீரைகளும் ஒன்று விடாமல் அத்தனை கீரைகளும் வளர்க்க இது போதும். ஏன்னா கீரைகள் வேறு அதிகமாக போகாது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அஞ்சு கிலோ பேகு கிடைக்குதா, ரெண்டு மூணு குத்து அப்படியே ஒரு சிக்கெடுக்கிற கம்பியை வச்சு அங்கங்கே அங்கங்கே ஹோல் போட்டு விட்டுக்கோங்க. ஈஸிங்க. வாட்டர் can மாதிரி ஹீட் பண்ணணும், ஓட்டை போடணும், கஷ்டமே பட வேணாம். அங்கங்கே அங்கங்கே விளையாட்டு போக்கில் ரெண்டு குத்து குத்துனோம் அப்படின்னாக்க பேக் ரெடி. மண்ணை போட வேண்டியதானே. சூப்பராக கீரைகளை வீட்டில் இருக்க விதைகளை எடுத்து ரெடி பண்ணிடுங்க. அடுத்து சரி காய்கறி வைக்கணும், நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னீங்கன்னா வாங்க இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இருபத்தஞ்சு கிலோ சாக்கு. இந்த மாதிரி சாக்கு எடுத்துக்கோங்க. இது ஃபுல்லாலாம் மண் போட வேண்டாம், அவ்வளோ மண்ணெல்லாம் தேவையே இல்லை. ஒரு மரம் அளவுக்கு வைக்கிறதுக்கு நமக்கு இந்த அளவுக்கு சாக்கு ஃபுல் முக்கால் சாக்கு போடலாம். ஆனால் ஒரு கத்திரியோ தக்காளியோ மிளகாவோ வைக்கிறதுக்கு அரை சாக்கு போட்டால் போதும். இருபத்தஞ்சு கிலோ சாக்கு அரிசி சாக்கை எடுத்து நீட்டாக வச்சு அங்கங்கே ஓட்டை போட்டுட்டு அழகாக நீங்கள் எல்லாமே வளர்த்துடலாங்க. வைக்கும்போது மாடி சேஃபாக இருக்கணும்ல, அதுக்காக ஏதாவது செங்கல் வச்சுக்கோங்க, டைல்ஸ் வச்சுக்கோங்க. நாங்கள் எங்கக்கா செங்கலுக்கு போகிறது? ஒன்றும் இல்லைங்க, எல்லா வீட்லேயும் தேங்காயெல்லாம் உடச்சி சாப்பிடுவீங்க தானே, தேங்காய் வச்சு தானே எல்லா சமையலும் பண்ணுறோம். தேங்காவை ரெண்டு அந்த பாதியாக உடச்சி ஒரு தேங்காய் ஒரு சாக்குக்கு போதும். ரெண்டாக உடைக்கிறோம் பார்த்தீங்களா, ரெண்டு பக்கமும் வச்சுட்டு மேலே தூக்கி சாக்கை வச்சிருங்க. எவ்வளோ ஈஸியாக உங்களுக்கு நிறைய டிப்ஸ் கொடுத்துட்டே இருக்கேன் பார்த்தீங்களா. ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட் தாங்க மாடி தோட்டம். அழகாக பண்ணலாம், ஈஸியாக பண்ணலாம். வீட்டுக்கு தேவையான காய்கறிகளை ஹெல்த்தியாக ஆர்கானிக்காக நம்மளும் சாப்பிட்டு நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், கஷ்டமே கிடையாது மாடி தோட்டம் அப்படிங்கிறது. நீங்கள் மலைக்கவே வேணாம். உடனடியாக இந்த வேலைகளெல்லாம் இப்போவே ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போவே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் சேகரிக்க ஆரம்பிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன். சும்மா நாலு பேர்கிட்ட பேச வேண்டியது, அவங்க வீட்டில் தேங்காய் உடைச்சா அந்த தேங்காவோட மட்டையும் வாங்கி வச்சுக்கோங்க. அக்கா உங்கள் வீட்டில் இருக்கிற சாக்கையும் கொடுங்கன்னு கேளுங்க. இப்படியே எல்லாரும் அங்கங்கே அங்கங்கே கலெக்ட் பண்ணுங்கள். எல்லாருமே மாடித்தோட்டம் ஆரம்பித்து நம்ம முப்பத்தாறு வயது நிலை நம்ம ஜோதிகா மேம் பண்ண மாதிரி சூப்பராக எல்லா வீட்டு மாடியும் பசுமையாக மாறிடுச்சுன்னா நமக்கு என்னங்க, தமிழ்நாடு ஃபுல்லாக பசுமையாக மாறிடாதா, ஹெல்த்தியாக மாறிடாதா? கேட்கவே நல்லா இருக்குதுல்ல. ரெண்டாவதுங்க, ஒரு என்ன சொல்கிறது, இது வந்து ஒரு மன அழுத்தத்தை போக்கக்கூடிய ஒரு சொர்க்கங்க நம்ம மாடித்தோட்டம். கவலையாக இருக்கா, ஓடி வந்து இங்கே உட்காந்தோன்னே எல்லா கவலையும் என்ன யோசித்தோம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஏன் அப்படின்னு கூட யோசிச்சா ஞாபகமே வராது. அந்த அளவுக்கு அப்படியே ஒன்று பேருவோம் எல்லாத்தையும் மறந்து. ஸோ எங்கே ஓட ஆரம்பிச்சிட்டிங்க? ஓகே, என்ஜாய் பண்ணுங்க. ரெடி ஆயிட்டீங்க தானே? மாடித்தோட்டம் அமைக்க போறீங்க தானே? எல்லாரும் இதை பார்க்குற ஒவ்வொருத்தரும் மாடித்தோட்டம் ஆரம்பிக்கணுங்க. இதை பார்த்து நீங்கள் ஒரு பத்து பேர்கிட்ட சொல்லி அவங்களும் உங்களை பார்த்து ஆரம்பித்து எல்லா வீட்லேயும் மாடித்தோட்டம் இருக்கணும், எல்லா வீட்லேயும் ஆர்கானிக்காக சாப்பிட ஆரம்பிக்கணும். செய்வீங்க தானே? சாக்குகள்லாம் ரெடி ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டிங்களா? தேங்காய்லாம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டிங்களா? Okay okay okay, take care. Okay, bye.